குருக்ஷேத்திர போருக்குப் பின் துவாபர யுகம் முடிந்த பிறகு ஸ்வர்க்கத்தில் துரியோதனன் கிருஷ்ணனைச் சந்திக்கிறான். கிருஷ்ணன் புன்னகையுடன் சொல்கிறான், Duryodhana, நீ ஒரு சிறந்த அரசன். உன் மக்கள் நலனுக்காக போராடினாய். ஆனால் sakhuni உன் சிறு வயதில் விஷம் விதைத்தான். அதனால்தான் pandavas களுக்கு எதிராக அதர்மங்களில் நின்றாய். துரியோதனன் கண்களில் கண்ணீர் மல்க உணர்கிறான். மாதவா, என் தவறு புரிந்தது. அடுத்த பிறவியில் kaliyuga த்தில் உன் பக்கத்தில் நிற்பேன். கர்ணன் போல உனக்கு உண்மையான நண்பனாக இருப்பேன். கிருஷ்ணன் சிரித்துக்கொண்டு தழுவுகிறான். அன்பிலும் போரிலும் எல்லாமே நியாயம்தான். காலம் நகரும் போது kaliyuga த்தின் கதவு திறக்கும். அப்போது விஷ்ணுவின் KalkiAvatar தோன்றும். அதோடு துரியோதனனும் மீண்டும் பிறப்பான். ஆனால் அவன் எந்த பெயரில் எந்த சக்தியுடன் வரும் என்று விஷ்ணு புராணத்தில் இன்னும் எழுதப்படவில்லை.